பில்லி சூனியம் எடுப்பதாக கூறி வயதான தம்பதியை மிரட்டியதில் கணவருக்கு மனநலன் பாதிக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. காஞ்சிபுரம் மாவட்டம் பெரிய வெண்மணி கிராமத்தைச் சேர்ந்த வயதான தம்பதி வரதராஜ் ரூபாவதி. வரதராஜனுக்கு அடிக்கடி உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இருவருக்கும் இடையே அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து தொலைக்காட்சியில் பில்லி சூனியம் மூலம் பிரச்சனைகளை தீர்க்கலாம் என்று வந்த விளம்பரத்தில் உள்ள எண்களை தொடர்பு கொண்டு பேசியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து தம்பதிகளின் வீட்டிற்கு வந்த இருவர் வீட்டில் பள்ளம் தோண்டி பாம்புகள் புதைத்து வைக்கப்பட்டு செய்வினை செய்யப்பட்டிருப்பதாக கூறியுள்ளனர். அவற்றை எடுக்க பதினைந்தாயிரம் ரூபாய் வாங்கிய இருவர் மேலும் பணம் கேட்டதால் தம்பதிகள் சந்தேகமடைந்துள்ளனர். மேலும் அந்த இருவரும் மிரட்டியதில் பயந்து போன வரதராஜ் மனநலன் பாதிக்கப்பட்டு மறுவாழ்வு மையத்தில் சேர்க்கப்பட்டிருக்கிறார். தொடர்ந்து சென்னையில் உள்ள தனது மகள் கவிதா வீட்டிற்கு வந்த தம்பதிகள் இருவரும் நடந்த சம்பவத்தை கூறியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து கவிதா அளித்த புகாரின் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.